Hi friends, welcome to Joshima Samayal. Sorakkai kuttu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பொதுவாக இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கெல்லாம் அருமையான சைட் டிஷ்ஷு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த Sorakkai kuttu 5 நிமிஷத்தில் வச்சிடலாம். குயிக்காக ஈஸியாக செய்திடலாம் இது. இப்போ ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கட்டாயம் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி ரொம்ப குழைய வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெயிலே சேர்த்தா எனக்கு லைட்டாக கருப்பு கருப்பாக ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் வெங்காயம் தக்காளி சேர்க்கும் போது சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸு சொரக்காவை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக 1/4 கிலோ அளவு இருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் கழித்து 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 2 டீஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப் பாசி பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிருந்தேன். அதை இதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கட்டாயம் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க, அப்போதான் ஈஸியாக வேகும். இப்போ 2 நிமிஷம் கழிச்சு இதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே சொரக்காயிலே தண்ணி விடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் ஒரு விசில் வரட்டும். ஒரு விசிலே கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்னதாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்து இது கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க.
இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் துருவலை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ரொம்ப அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கு அப்புறம் கரெக்டாக 2 நிமிஷம் இருந்தாவே போதும். இது வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் தேங்காய் துருவல் பிடிக்கலன்னா அதுக்கு பதில் வேர்க்கடலை கூட வறுத்து இது மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you friend.